இந்த செங்கோட்டையன் அவர் அண்ணா வந்து நம்ம கட்சியில் இணைஞ்சதுக்கு வந்து மிகப்பெரிய பலமாக நாங்கள் பார்க்குறோங்கண்ணா. ஏன்னா கோபி தொகுதி பொறுத்தளவுக்கு செங்கோட்டைங்கிறது மிகப்பெரிய ஒரு கோட்டைங்கண்ணா. அவர் வந்து இத்தனை வருஷமா அவர் எம்எல்ஏவே தான் இருந்துக்கிறாருங்கண்ணா. அவர் கொங்கு மண்டலத்துக்கு அவர் தானே செங்கோட்டையன் தானே கோட்டையே. இப்போ அவர் வந்து எங்கள் கட்சியில் இணைஞ்சதுக்கு வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்குதுங்கண்ணா. அவரோட சப்போர்ட்லேயும் நாங்கள் இருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கண்ணா. அவருக்கு பின்னாடி எங்கள் ஆதரவு எல்லாத்தோட ஆதரவும் இருக்குங்கண்ணா. இது அதிமுக இருக்கும்போது செங்கோட்டையனுக்கு என்ன பவர் இருந்துச்சோ அதை விட பல மடங்கு நாங்கள் அதிகமாக நான் அவருக்கு அன்பு கொடுப்போண்ணா. தளபதி என்ன யாரை சொன்னாலும் சரிண்ணா, யாரை நிற்க வச்சாலும் சரிண்ணா, அவங்களுக்கு முன்னாடி எங்களோட பாதுகாப்பு இருக்குன்னா எல்லா உரிமையும் அவங்க அன்பு எல்லாமே நான் கொடுப்பேண்ணா. அண்ணன் மிக தெளிவாக சொல்லிட்டாருன்னா யாரும் எந்த ஒரு இழிவாக பேச வேண்டாம். நமக்கு யாருக்கு என்ன யாருக்கு யாரு போட்டியோ அவங்களுக்கு இடையில நம்ம பேசினா போதும், மற்றவங்க யாரும் தப்பாக பேச வேணாம்னு சொல்லிட்டேன்னா. டிவிகேக்கும் டிஎம்கேக்கு மட்டும்தானே போட்டியே, வேற யாருக்கு எந்த யாரை பற்றி நம்ம தப்பாக பேச வேண்டாம்னா, யாரை பற்றி எதுவும் நம்ம தவறாக சொல்ல வேண்டாம்னா. அண்ணா தெளிவாக சொல்லிட்டாருன்னா எல்லாத்து முன்னாடியும் எல்லாம் மதிப்பாக இருங்க, மரியாதை கொடுத்து பேசுங்கன்னு சொல்லிட்டாருன்னா. அதே மாதிரி நாமளும் இந்த கட்சியில் வந்து மாநாட்டையோ இல்லை ஏதோ பொதுக்கூட்டத்திலையோ இந்த தவறான விஷயமெல்லாம் எங்கே மேலே ஏறுறது போகிறது வர்றது அந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன்னா, இந்த இதுலேயும் அந்த மாதிரி எதுவும் நடக்கலைன்னா எல்லாமே சிறப்பாக பண்ணியிருந்தாங்கண்ணா. முக்கியமாக நம்ம பாலாஜி அண்ணா, ஈரோடு மாவட்ட பொதுச்செயலாளர் பாலாஜி அண்ணா, அப்புறம் பிரதீப் அண்ணா, அப்புறம் வெங்கடேசன் அண்ணா, இவங்க எல்லாருமே வந்து சிறப்பாக பண்ணிக்கிறாங்கண்ணா. இவ்வளோ பெரிய இடத்த இவ்வளோ அழகாக சூப்பராக பண்ணிக்கிறாங்கண்ணா. தண்ணி வசதி பயங்கரமாக இருந்துச்சுங்கண்ணா. 10 லட்சம் பேத்துக்கு தேவையான தண்ணிக்கான பயங்கரமாக பண்ணிக்கிறாங்க. சாப்பாடு வசதியிலேருந்து எல்லாரும் வந்துட்டு போனதுலேருந்து நீட்டாக பண்ணிக்கிறாங்கண்ணா. எல்லாம் பயங்கரமாக பண்ணிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. ரொம்ப நல்லா காவல்துறைக்கு மிக நன்றிண்ணா. உண்மையிலே இந்த இதில் நல்லா பண்ணிக்கிறாங்கன்னா காவல்துறை எல்லாத்துக்கும் நல்லா மதிப்பு கொடுத்தாங்கன்னா சேஃப்டியாக பார்த்துக்கிட்டாங்கண்ணா. உண்மையவே அந்த விஷயத்துல இப்போ முதல் நடந்ததுக்கு இப்போ நல்லா பண்ணிக்கிறாங்கன்னா அது வரைக்கும் சந்தோஷம்னா. இனி நடக்க போற எல்லாத்துக்கும் இதே பாதுகாப்பு கொடுங்கன்னா எல்லாரும் நல்லா இருப்போம்னா வெற்றி நிச்சயம். தமிழக வெற்றி கழகம் 2026 தளபதி அண்ணாவை உட்கார வைக்கிறாங்கண்ணா. எல்லாரும்.
திருப்பூருங்கண்ணா. நல்லா இருந்துச்சுங்கண்ணா. விஜய் தானே பார்க்க முடியல. நல்லா இருந்துச்சுண்ணா. வெளியவே இருந்துச்சு, கூட்டமா இருந்துச்சு, அதனால பார்க்க முடியலண்ணா. கேட்டோம்னா ஆனா பார்க்க முடியலண்ணா. அதுதான் கேட்டேன், வாய் விட்டு கேட்டேன்.
ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள்லாம் பேசினாரு. யார் எங்களோட கொள்கை எதிரி, யார் எங்களோட அரசியல் எதிரிங்கிறத தளபதி தெளிவா சொல்லியிருக்காரு. ஒவ்வொருத்தரோட பேரை குறிப்பிட்டு சொல்லணும்னு அவசியமே இல்லை. அது இல்லாம நிறைய அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. நிறைய வந்து சமூக ஊடகங்கள்லாம் வந்து ஒரு சிலரே மறுபடியும் மறுபடியும் போஸ்ட் போட்டு எங்களை வந்து தேவையில்லாம தரக்குறைவா பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எங்க தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு நான் ஒரே ஒரு வேண்டுகோள் எடுக்கிறேன். யாரோட போஸ்ட்டுக்கு கீழேயும் போய் யாரும் நீங்க கமெண்ட் எல்லாம் பண்ணாதீங்க. நீங்க கமெண்ட் பண்ண பண்ணதான் அவங்களுக்கு அதுல வருமானம் வருதுன்னு தான் வந்து அவங்க வந்து போஸ்டே போடுறாங்க. அதனால நீங்க வந்து கேள்வி கேட்கணும்னா உங்களோட அக்கௌண்ட்ல இருந்து உங்களோட கேள்வியை வந்து நீங்க போஸ்டா பதிவு பண்ணி கேளுங்க. யாரும் அவங்களோட கமெண்ட்ல போய் பதிவு பண்ணாதீங்க, கமெண்டா பதிவு பண்ணாதீங்க. அதனாலதான் வந்து அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த விஷயத்த வந்து பண்றாங்க. அப்புறம் தமிழக வெற்றி கழகம் வந்து எங்க கட்சிக்கான ஒரே ஒரு கட்சி இல்ல, ஓகேங்களா? திமுகவோட தொண்டர்களுக்கும் சரி, அதிமுகவோட தொண்டர்களுக்கும் சரி, பிஜேபியோட தொண்டர்களுக்கும் சரி, எல்லா தொண்டர்களுக்கும் நல்லது பண்றதுக்கு வந்த ஒரே கட்சி எங்களோட தமிழக வெற்றி கழகம். எல்லா அடிப்படையான மக்களுக்கும் வந்து எங்க தளபதி வந்து நல்லது மட்டும்தான் பண்ணுவாரு. 100% நல்லது மட்டும்தான் பண்ணுவாரு. 2026ல.